Avadi மாநகராட்சியில் மழைநீர் வடிகாலில் விடப்படும் கழிவு நீர், ஏரியில் கலக்கும் கழிவு நீரால் சுற்றுச்சூழல் ஏற்படும் அபாயம். கண்டு கொள்ளாமல் இருக்கும் மாநகராட்சி அதிகாரிகள், நடந்தது என்ன விவரிக்கிறது VEDHAA செய்தி தொகுப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி இரண்டாவது வார்டு ஸ்ரீ சக்தி நகர் பகுதியில் கழிவு நீரேற்று நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆவடி திருமுல்லைவாயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் ஹோட்டல்களில் லாரிகள் மூலம் சேகரிக்கப்படும் கழிவு நீர் வெளியேற்றுவது வழக்கம். இதேபோன்று சுற்று வட்டார பகுதியில் இருந்து பாதாள சாக்கடை கழிவுகளும் இந்த நிலையத்திற்கு வருகின்றன. ஆனால் கழிவு நீரேற்று நிலையத்தில் கடந்த சில தினங்களாக செயல்படாமல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பாதாள சாக்கடைகளும் நிரம்பி வெளியேறுவதால் சுற்றுச்சூழல் மாசுபட்டு துர்நாற்றம் ஏற்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள கழிவு நீரை மோட்டார் வைத்து உறிஞ்சி மழைநீர் வடிகால் கால்வாயில் விட்டு வரும் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கழிவு நீர் மற்றும் மழைநீர் வடிகால்வாய் மூலம் நேரடியாக ஏரியில் கலந்து மாசு ஏற்படுத்துகின்றன. அது மட்டுமின்றி குடியிருப்புகள் உள்ள கால்வாயில் செல்வதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. உடனடியாக இது குறித்து ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்து அங்கிருக்கும் பணியாளர்களிடம் விசாரித்த போது இந்த பகுதியில் உள்ள கவுன்சிலர் சுதாகரன் அறிவுறுத்தலின்படி செய்கிறோம் என்று ஏளனமாக பதிலளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.